LetSport நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் தலைவாஸோட தொடர் தோல்விகளுக்கு காரணம் என்ன, யாரு இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினா இருக்கு. நான் நிறைய வீடியோ பாக்குறேன், அது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்று ஒவ்வொன்று சொல்றாங்க. ஸோ என்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன, நான் தமிழ் தலைவாஸோட எல்லா மேட்ச்சு, PKL எல்லா மேட்சும் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து இன்னும் அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம், என்ன காரணமா இருக்கணும். ஸோ நேற்று வந்து பெங்கால் வாரியர்ஸோட ஒரு விளாண்டுருக்காங்கன்னு சொல்லணும், பலப்பரிச்சைலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து 13 பாயிண்ட் கிட்ட லீடிங்ல வச்சிருந்து அதை அப்படியே லூஸ் விட்டு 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 ஒரு புள்ளி வித்தியாசத்துல தோத்துருக்காங்க. அதுவும் பெங்கால் வாரியர்ஸ் என்னன்னா அவங்களோட பிரைமரி ரைடர் இல்ல, பிரைமரி டிஃபெண்டர் இல்ல, அதாவது அவங்களோட பி டீம் கூட கிடையாது, சி டீமை வச்சு தமிழ் தலைவாச வீழ்த்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ்ல எல்லா பிளேஸ் மெயின் பிளேஸ் இருக்காங்க. இதுதான் தமிழ் தலைவாஸோட நிலைமை. இந்த நிலைமைக்கு காரணம் யாரு? இப்போ நம்ம பெங்கால் வாரியர்ஸ் மேட்சுக்குள்ள நம்ம ஃபர்தரா டிராவல் பண்றதுல எந்த காரணமும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இப்போ பிளே ஆஃப்குள்ள இல்ல, ஆல்மோஸ்டா இல்ல, பிளே ஆஃப்குள்ள இல்ல, அவ்வளவுதான். இனிமேலாம் பிளே ஆஃப் கனவை வந்து நம்ம மறந்துடணும். சோ யாரு வந்து தமிழ் தலைவாஸோட இந்த தொடர் வெற்றிகள் கூட சொல்லாம தொடர் சாதனைகள் கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ இல்ல, நான் வந்து இந்த சீசன் பற்றி மட்டும் பேச போறது இல்ல, இதுக்கு முந்தின சீசன் என்ன நடந்துச்சு, அப்பெல்லாம் அது யாரு காரணமா பேசப்பட்டுச்சு, ஆனா ஆக்சுவலா யாரு காரணம், யாரு வந்து பொறுப்பெடுக்கணும் அப்படிங்கிறதுக்குல்ல. இப்போ ஒரு தோல்விக்கு வந்து பொறுப்பெடுக்கணும். இப்ப நிறைய ரீசன்ஸ் இருந்தாலும் ஒருத்தவங்க பொறுப்பெடுக்கணும்னா யாரு நம்ம வந்து பொறுப்பாக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து டீட்டெயில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ ஏன்ட்ட கேட்டா இப்ப வந்து ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, உதயகுமார் சாரை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் வந்து டீமை ரொம்ப கஷ்டப்பட்டு பிளேயர்ஸ் எல்லாம் ஸ்கவுட் பண்ணி அவர் தான் நரேந்தர் கண்டல் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு நல்ல டீம் ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தாரு. அது அப்ப அவரோட வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும்போது ஈஸியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை வந்து மிடில் ஆஃப் the டோர்னமெண்ட்லயே அவரை டெர்மினேஷன் பண்ண மாதிரி வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்பட்டது. அந்த இதுல வந்து அதுலயும் வந்து பவன் மெயின் ரைடர் எடுக்கப்பட்டிருந்தாரு. ஆனா பவன் வந்து இன்ஜுரி காரணமா வந்து விளையாடாம இருந்ததுனால அது அந்த நேரத்துல டீம் வந்து தொடர் சரிவுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை மீண்டெழுந்து அந்த வருஷம் வந்து பிளே ஆஃப் கூட போனாங்க. அப்போ வந்து உதயகுமார் சாரை வெளியில அனுப்பிட்டு அஷன் குமாரை வந்து உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா கிளப்பிச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் என்னாச்சுன்னா 2023ல அஷன் குமார் தான் டே 1 இருந்து கோச்சா இருந்தாரு. அவராலேயும் வந்து என்னன்னா அந்த இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ வந்து எப்படி ஷஃபிள் பண்றதுன்னு தெரியல, சரியான பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கல. அஷன் குமார் இருக்கும்போது தமிழ் தலைவாஸ்ல தமிழ் பிளேயர்ஸ் வந்து ஓரம் கட்டப்பட்டாங்க. அவரு வாய்ப்பு கொடுத்த ஒரே நபர் வந்து அபிஷேக். அது அபிஷேக்குக்கு தொடர் வாய்ப்புகள் கிடைச்சது. மத்த எந்த தமிழ் பிளேயருக்கும் வாய்ப்பு கிடைக்கல. நிறைய தமிழ் பிளேயர்ஸ் எடுத்து வச்சு எல்லாத்தையும் பெஞ்சில் வச்சிருந்தாரு. யாரையுமே வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாம இருந்துச்சு. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா போச்சு. சோ அப்போ வந்து அசன்குமார் அந்த சீசனோட விலகிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி 2024 தமிழ்நாட்டை சேர்ந்த Pro Kabaddi லீக்ல நிறைய சாதனைகள் புரிந்த சேரலாதன் சார் வந்து கோச்சா வந்தாரு. அதுவும் அவருக்கு வந்து ஒரு ஹெட் கோச் பொசிஷன்லாம் கொடுக்கல. அப்போ வந்து திருப்பி உதயகுமார் சாரை கூட்டிட்டு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து ஏதோ ஒரு கம்பைன்டு கோச், நாங்க ரெண்டு பேரும் கோச்சா இருப்பாங்க, ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற மாதிரி கொடுத்திருந்தாங்க. அதுவும் மிகப்பெரிய சொதப்பல முடிஞ்சது. அதுலயும் வந்து சில பிளேயர்ஸ் இன்ஜூர் ஆனாங்க, சரியான பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்க முடியல. சந்திரன் ரஞ்சித்தை எடுத்திருந்தாங்க, அவரால் விளையாட முடியல. முக்கியமா சொல்லணும்னா சச்சினை வந்து அப்போ மிகப்பெரிய தொகை கொடுத்து 2 கோடி கொடுத்து எடுக்கப்பட்டது. அவரு அந்த சீசன்ல ஃபுல்லா ஃபார்ம்ல இல்ல, அவரை வந்து நம்ம நிறைய மேட்சஸ்ல இறக்கவே இல்லை. சோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த வருஷம் வந்து சஞ்சீவ் பல்யானை வந்து அவர் வந்து முன்னாடி ஜேபிபிக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அடிக்கடி அந்த நிறைய அந்த டீம்ஸ் வந்து பிளே ஆஃப் போகுது, கப் அடிச்சு கொடுத்துருக்காரு, அதெல்லாம் பண்ணியிருக்காரு. சோ அவரை வந்து நம்ம கோச்சா கொண்டு வந்தோம். சோ இப்போ இந்த பேட்டர்ன்ல வச்சு நம்ம என்ன பார்க்க முடியுதுன்னா, கோச்சஸை வந்து தமிழ் தலைவாஸ் வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் மாத்துறது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் அது சரி கிடையாதுங்க. ஒரு கோச் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு 3 வருஷம் டைம் கொடுக்கணும். இப்போ கோச்சுக்கும் பிளேயர்ஸ்க்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அதுக்கப்புறம் வந்து அவரும் வந்து நிறைய லேர்ன் பண்ணணும். ஒவ்வொரு சுச்சுவேஷனும் ஒவ்வொரு புதுசு. ஆக்சுவலா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா சுச்சுவேஷனும் ஒரே மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. எல்லா சுச்சுவேஷனும் ரொம்ப ரொம்ப புதுசா இருக்கும். யூனிக் சுச்சுவேஷன்ஸ் தான் எல்லாமே. அது இந்த மாதிரி ஒரு டஃப் மேட்ச்ல நீங்க விளையாடும் போது எல்லாமே ஒரு யூனிக் சுச்சுவேஷன்ஸ். அப்போ முதல்ல அந்த கோச்சை ரெஸ்பெக்ட் பண்ண கத்துக்கணும் தமிழ் தலைவாஸ். இல்லைன்னா ரிசல்ட் இப்படிதான் இருக்கும். எவ்வளவு மோசமான ரிசல்ட் பாருங்களேன். இப்ப arjun deshwal நீங்க எடுத்திருக்கீங்க, அப்புறம் வந்து பவனை எடுத்தீங்க. அப்போ வந்து பவனை வந்து நீங்க இன்டிசிப்ளின் சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. அதுக்கு ஏதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு அர்ஜுனா அவார்டி பிளேயரை நீங்க இன்டிசிப்ளின் சொல்லி வெளியே அனுப்பும் போது அதுக்கு தகுந்த ஆதாரங்களை நீங்க பொது வெளியில வச்சிருக்கணுமா வேண்டாமா? அதுதான் என்னோட முதல் கேள்வி. அப்போ நீங்க அவரை அசிங்கப்படுத்துறதா தானே அர்த்தம். அவர் மட்டும் இல்ல, மத்த பிளேயர்ஸையும் அசிங்கப்படுத்துறதா தானே அர்த்தம். அது எப்படிங்க ஒரு இந்தியாவுக்கு விளையாடின பிளேயரை நீங்க அவரை வந்து நீங்க வந்து சப்ஸ்டியூட்ல கூட வைங்க, அது உங்களோட உரிமை, அதுல நம்ம தலையிட முடியாது. ஆனா இன்டிசிப்ளின் சொல்லி நீங்க அனுப்பிட்டு அது காரணமே சொல்லாம இருந்தீங்கன்னா அது தமிழ் தலைவாஸ் மேனேஜரோட திமிரத்தனத்தை தானே காமிக்குது. அது எப்படிங்க நீங்க இவ்வளவு திமிரா நீங்க இருக்க முடியுமா? நீங்க வந்து நீங்க தமிழ் தலைவாஸ் நீங்க ஓனரா இருப்பீங்க, கோடிக்கணக்குல ரூபாய் வச்சுக்கோங்க, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஆனா இங்க வரும்போது நீங்க கபடிக்குள்ள ஸ்போர்ட்ஸை ப்ரமோட் பண்ண வரும்போது இங்க சில எத்திக்ஸ் இருக்கு, சில வேல்யூ சிஸ்டம் இருக்கு, அதை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்க ஓனரா இருக்கீங்க அப்படிங்கறதுனால நீங்க வச்சது இங்க சட்டமும் ஆகாது, நீங்க செய்யறதெல்லாம் இங்க சரியும் ஆகாது, அது ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. அது ரொம்ப தவறு. எனக்கு என்ன கேள்வினா, இவங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. ஓகே, இப்படி கூட யோசிக்கலாம். ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கும் கப்பு அடிக்கணும்னு ஆசை இருக்கும் தானே? ஆமா, ஆசை இருக்கும் கண்டிப்பா. அதுக்குதான் அவங்க வந்து ஒரு டீமை வந்து வாங்குறாங்க, அந்த பிளேஸ்க்கு ஸ்பெண்ட் பண்றாங்க, ஒரு ஸ்கவுட்டிங் சிஸ்டம் வைக்கிறாங்க, கோச் வைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. நான் வந்து அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதையும் தாண்டி ஒரு கப் அடிக்கிறது என்ன, நீங்க போய் அந்த கடையில போய் ஒரு தக்காளி பழம் வாங்குற மாதிரியா, ஒரு வெங்காயம் வாங்குற மாதிரியா? இல்ல இல்ல, அதுக்குன்னு ஒரு உழைப்பு இருக்கு, அதுக்குன்னு ஒரு எஃபர்ட் இருக்கு, அதுக்குன்னு ஒரு ரோட் மேப் இருக்குல்ல. அந்த ரோட் மேப்பை நம்ம மதிக்கணும்ல. அதுக்கு முதல்ல நம்ம கோச்சஸை மதிக்கணும், பிளேயர்ஸை மதிக்கணும். ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க அதை வந்து நீங்க ஓப்பன் ஹார்ட்டடா டிஸ்கஸ் பண்ணி, எவ்வளவோ வந்து நிறைய கோச்சஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு பேசி அதை தீர்த்துக்கணுமே தவிர ஒரு பிளேயர் இன்டிசிப்ளின், அவரோட இப்போ அவரோட ஃபியூச்சர் என்ன, அவரோட கெரியர் என்னங்கிற கேள்வி எல்லாம் நீங்க வந்து முன்னிறுத்துறீங்கல்ல. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ மத்த டீம்ஸ் எல்லாம் சேர்ந்து தமிழ் தலைவாஸ் வந்து இன்டிசிப்ளின் டீம் அப்படின்னு சொல்லி தமிழ் தலைவாஸ் வந்து ஓரம் கட்டினாங்கன்னா நாங்க அதை இதே கேள்வி கேட்கறதுன்னு செய்வோம். அது எப்படிங்க ஒரு டீம் வந்து இன்டிசிப்ளின் சொல்லுவீங்க? அதுக்கு நீங்க என்ன காரணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுன்னு செய்வோம். கேட்கணும்ல. இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் நாங்க கேட்கணும் தானே. அப்போ உங்களால மத்த கோச்சஸ்க்கும் மத்த பிளேயர்ஸ்க்கும் பிரச்சனை வரும்போது நாங்க கேட்கணும் தானே. ஏன்னா சேரலாதன் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், பிகேல நிறைய சாதனை புரிஞ்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு கோச் அங்கீகாரத்தை கொடுத்து அவருக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷமாவது கொடுத்துருக்கணும். அப்பதான் அவரால் வந்து ஒரு டீமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் அந்த பிளேயர்ஸ் வந்து எப்படி விளையாடுறாங்கிறத கணிச்சு அவரை வந்து இந்த டீமை வந்து கப்பு வாங்க வைக்கிற அளவுக்கு நம்ம வந்து அவர் வந்து பண்ண முடியும். நீங்க வந்து ஒரே வருஷம் வாய்ப்பு கொடுத்து அவரை தூக்கி தூரம் போடுறதுங்கிறது அது சரியான விஷயம் இல்ல. இப்ப சேரலாதன், எனக்கு தெரிஞ்சு சேரலாதன் அவரா ரிசைன் பண்ணாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் பண்ணிருக்கிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் யங் கோச்சு, அவர் ஒரு எப்படியாவது இந்த டீமை தமிழ் தலைவாஸ் டீமை கப்படிக்க வைக்கணும், நிறைய தமிழ் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல வந்த கோச்சை நம்ம வந்து எப்படி நடத்திருக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கு. அது ஆகையால என்னோட ஒப்பீனியன் பாத்தீங்கன்னா இந்த தமிழ் தலைவாஸோட தொடர் தோல்விகளுக்கு மேனேஜ்மெண்ட் பொறுப்பெடுத்து அதுக்குள்ள சரியான ஆக்டிவிட்டியை பண்ணணும். இப்ப மத்த டீம்ஸ் எல்லாம் கூட நீங்க கம்பேரிசன் எடுத்துக்கோங்க. இப்ப ஹரியானா ஸ்டீலர்ஸ் எல்லாம் பாருங்க, அவர் மன்பிரீத் வந்து எவ்வளவு வருஷமா கோச்சா இருக்காரு. அவர் வந்து போன வருஷம் கப் அடிச்சாங்க, அதுக்கு முந்தின வருஷம் கப்பை வந்து ஒரு லாஸ்ட் மேட்ச்ல தோத்தாங்க. இப்ப கூட தொடர் தோல்விகள் இருந்துச்சு, அதுக்காண்டி அந்த மேனேஜ்மெண்ட் வந்து அவர் நீக்கலையே. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குல்ல. சோ ஆக தயவு செய்து யாரையுமே டேக் it for கிராண்டடா எடுக்காதீங்க. அது உங்களுக்குள்ள வாய்ப்பை கொடுங்க. அது கோச்சா இருந்தாலும் பரவாயில்ல, அது பிளேயர்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பரந்துபட்ட மனப்பான்மை இருந்தாதான் தமிழ் தலைவாசால கப்படிக்க முடியும். அடுத்த சீசன்லயாவது இந்த மாதிரி தவறுகளை சரி பண்ணிட்டு ஒரு சரியான பேலன்ஸ்டு டீமை வந்து ஏலத்துல எடுத்து கப்படிப்பாங்க. அட்லீஸ்ட் வந்து அந்த கப்புக்குள்ள சண்டை செய்வாங்க, அதுக்குள்ள ஃபைட் பண்ணுவாங்க, ஒரு ஸ்பிரிட்டடான ஒரு ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். நன்றி, வணக்கம். உங்க ஒப்பீனியன் சொல்லுங்க. தமிழ் தலைவாஸோட இந்த தொடர் தோல்விகளுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.